வணக்கம். நம்ம welcome to Varnika Ashok channel. வருங்கால அருள், உங்க நேம் சார்?
இப்படி எல்லாம் நெறியாளர் பேர் தெரியாத நெறியாளர் கூப்பிட்டு வந்து
இல்லை இல்லை, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
அவர் பேர் அருள் பாண்டியன்.
ஆ,
உங்கள் பேர் ஞாபகத்தில் இருக்கீங்களா?
ஹரி எஸ் சார்.
என்னோட
சரி, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
லேட்டஸ்டாக ட்ரெண்டிங்கான ஜிப்பும் கோழி குஞ்சும் சொன்ன அருள்
ஓ ஏன் தலை இது பண்றீங்க நீங்க? ஏன்னா சூம் பண்றீங்க?
என்னண்ணா என்னடா?
நான் அதுதான் சொல்லுவா, இந்த வீடியோ பண்ணேன்னு.
ஹாய் காய்ஸ், இப்போதைக்கு லேட்டஸ்டாக ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்க நம்ம அருள் பாண்டி வீடியோ இப்போ அவர் நம்ம நேர்காணல பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த்து, அதை பற்றி அவர் கருத்து என்னன்னு கேட்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாளைக்கு என்ன நாள் உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் நிறைய மறந்துடுவாங்க. நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன்த்னால காதலர் தினம்னு தெரியும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த காதலர் தினம் என்பது உலகம் முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்மால் பார்க்க முடியுது. அண்மை காலங்களில் தமிழகத்தில் கொண்டாடக்கூடிய தினங்கள்ல மிக
அண்மையில் சார் வருவா, காலங்காலமாக அதுதான் கொண்டாடுறோம்.
ஏன்னா
என்னன்னா காலங்காலமாக தானே கொண்டா, அண்மையில் எங்க கொண்டாடுறாங்க?
அண்மைன்னு சொல்ல தப்பு இல்லைல்ல,
காமெடி வீடியோவா கருத்து வீடியோவா
எல்லாமே கலந்துதான்.
கருத்து காமெடி எல்லாமே வரும்.
சொல்லுங்க.
காலம் காலமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு காதல் தினம் ஒரு பண்பாட்டு சார்ந்த ஒரு நிகழ்ச்சி அப்போ மாறி போச்சு. உண்மையில் இந்த காதல் தினம் ஏன் கொண்டாடுறோம், அதனுடைய பின்னணி என்ன என்பது நம்ம தெரிஞ்சுக்கிறது தேவை என்பது. ஆஹ் ரோம் நாட்டிலிருந்து தான் அந்த காதல் தினம் கொண்டாட்டம் வந்து தொடங்குச்சு. வேலன்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் இருந்தார். அவர் இருந்த காலங்களில் கிட்டத்தட்ட அந்த காலம் எப்படின்னா கிபி இருநூற்றி சொச்சம் அந்த காலத்துல ரோம் நாட்டை சார்ந்தவர்கள் யாரும் திருமணம் செஞ்சுக்க கூடாது, கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தா கூட அவங்க திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் வந்துச்சு. அப்படி இருந்த சூழ்நிலையில இந்த உலகம் இயங்குவதற்கு அடிப்படை காரணமா இருப்பது காதல். அந்த காதலிக்க கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்தை வந்து உடைத்து எறியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேலை சொல்லக்கூடிய பாதிரியார் மறைமுகமாக பல திருமணங்களை செய்து வைக்கிறார். இது தெரிஞ்ச உடனே அரசாங்கம் தெரியாம மறைமுகமா திருமணம் செஞ்சு வைக்கிறதுனால அவர் தூக்கி சிறையில் வச்சுட்டாங்க. நீண்ட காலம் சிறையில் இருந்தவர் அந்த சிறையினுடைய காவல் அதிகாரியின் மகள், அவளுக்கு கண்ணு தெரியாது, அந்த பொண்ணை காதலிக்கிறார். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாதிரியாரை நடுத்தெருவு கூட்டு வந்து கல்லால் அடிச்சு சித்திரவதை பண்ணி அவருடைய தலை வந்து துண்டிக்கப்பட்டது. அந்த நாளை தான் நம்ம காதலர் தினமாக கொண்டாடுகிறோம்.
ஏங்க ஒரு சாவ சாவ அவனை போய் நம்ம காதல் தினமா கொண்டாடுறோம்? அவளுக்காக என்ன செஞ்சா?
கொண்டாடுறீங்க?
சார், அவருடைய தியாகம் வந்து காதலுக்கு ரொம்ப முக்கியமானது.
அவர் வந்து நெறியாளர்.
அவர் யாருக்காக தியாகம் பண்ணார்?
அவர் வந்து நெறியாளர். கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றது உங்கள் கடமை.
அவர் யாருக்காக தியாகம் பண்ணார்?
அவர் கேள்வி மொக்கன்னு சொல்லக்கூடாது நீங்கள். ம்.
இதெல்லாம் காதல் தினமாக கொண்டாடணும் அப்படின்னா காதலுடைய முக்கியத்துவம். அந்த காதலுக்காக ஒரு உயிரே கொடுத்துருக்கிறான். அப்போ உயிர் கொடுத்தாவது என்ன பண்ணணும், காதலை காப்பாற்றணும் என்ற அந்த உயரிய பண்பாடு நம்
யார் காதலை காப்பாத்தினார்? அவர் அவர் யாருன்னா காதல்.
பயிர் வச்சு தாக்க வாங்க.
எப்பா இப்போ ட்ரெண்டிங்கா நீங்க பேசுங்கப்பா. நீங்க கீப்பிங் அந்த காலெல்லாம் தேவையில்லை, கீப்பிங் காலெல்லாம் இங்க தேவையில்லை. ட்ரெண்டிங்கா.
கிபி காலம் தொடக்கம் அங்கதான் தொடங்குச்சு. முதல்ல அந்த பாதிரியாருடைய அந்த தியாகத்தை மனத்து கொண்டுதான் அந்த அவர் இறந்த அன்னைக்கு, அவர் கொல்லப்பட்ட அன்னைக்கு வந்து அந்த காதலர்கள் காதல் தினமாக கொண்டாடணும். அன்ற நாள்ல காதலுக்காக தியாகம் செஞ்சு அவர் நினைச்சு பார்க்கணும். சாகர தருவாயிட்டா கூட நம்ம காதல் எப்படி வந்து வெற்றிகரமாக கொண்டு போகணும் என்றதில் நம்ம எவ்வளவு உறுதிப்பாடா இருக்கணும் என்பதுதான் காதலர்கள் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு வந்து நம்ம பரிசுகள் கொடுக்கறது அது மாதிரியான மற்ற மற்ற விஷயங்களை விட அந்த காதலுடைய புனிதத்தை நாம் பேணி காப்பதற்கு முக்கியமான ஒரு நாளாக நம்ம கருதி கொள்ள தேவை. இன்னொன்று, காதலர் தினம் குறித்து ஒரு குறை கூட உண்டு. என்ன அப்படின்னா, இது ஒரு பொருளாதார வணிகத்தினுடைய சூழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அதை தொடர்ந்து நம்ம சாக்லேட் விற்கிறது, டெடிபேர் விற்கிறது, கடிதம் விற்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு வியாபார உத்திக்காக இப்போ கடைபிடிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அது பக்கம் ஒரு குறை உண்டு. ஆனால் காதலர்கள் பொதுவாக இந்த காதலர் தினம் யார் கொண்டாட வேண்டும் அப்படின்னா, காதலர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் பிறந்த எல்லாரும் கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது.
சரி, காதல் தினத்து ஏன் பெ- பெண்கள் ஆண்கள் மட்டும் தான் கொண்டாடணும்? ஏன் ஆண்கள் ஆண்கள் காதல் வராதா? ஏன் யார் மேலேயும் காதல் வராதா? அம்மா மேல காதல் வராதா? ஏன் அவங்களும் கொண்டாட முடியாதா?
காதல் என்பது வந்து உயிரினுடைய இயற்கைன்னு பாருங்க.
ஏன் அவங்களாம் உயிர் இல்லையா?
அதான் சார், காதல் என்பது உயிர்.
பெண்கள் ஆண்கள் மட்டும் தான் உயிரா? விலகு
கண்ணாமூச்சி கேள்வி கிடக்குறாரு.
ஐயோ, என்னண்ணா கேக்குற
கேட்குற
கேள்வி முத
கேள்வி
கேள்வி பதில் சொல்லு.
தெளிவா கேள்வி கேளுங்க.
கேள்வி கே கேள்வி தெளிவாக தான் சொல்றேன்.
இரு முத இரு இரு
நான் ஆஃப் பண்ண ஒரே நிமிஷம்.
என்ன முத கேள்வி அப்படின்னா, காதலர் தினத்தை நம்ம கொண்டாடணும்னு சொல்றீங்க.
ம்
அதெல்லாம் காதல்னா என்ன, யாரை காதலிக்கலாம், ஏன் ஆணும் பெண்ணும் காதலிக்க?
காதல்னா என்ன? ம்.
ஆணும் பெண்ணும் காதலிக்கிறதா காதலா?